தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட உத்தம தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுடைய பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று நீண்ட நாட்களாக தேவரின தேசபக்த முன்னணியின் சார்பாக பல்வேறு போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையாவுடைய சிலையை முற்றுகை போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி, அதற்கு பிறகு திருமங்கலத்திலே அங்கே உண்ணாவிரத போராட்டத்தை நம்முடைய அன்புக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் தலைமையில் மிக சிறப்பாக நடத்தினோம். அதற்கு பிறகு ரயில் மறியல் போராட்டத்தையும் நடத்தி நாங்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து தேவரையாவுடைய பேரை வைக்க வேண்டும் என்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே வருகின்ற அக்டோபர் 30ஆம் தேதிக்குள் தேவர் ஜெயந்திக்குள் இந்த மத்திய அரசு மாநில அரசும் தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையாவுடைய பேரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அப்படி வருகின்ற 30ஆம் தேதிக்குள்ள தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையாவுடைய பேரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்டவில்லை என்றால் 1,00,000 பேரோடு சேர்ந்து நாங்கள் தேவரின தேசபக்த முன்னணியை சார்ந்த அத்தனை தலைவர்களும் எங்களுடைய அமைப்பை சார்ந்த அனைவரும் திரண்டு வந்து மதுரையிலே அக்டோபர் 30ஆம் தேதி 10 மணிக்கு தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவரையாவுடைய சிலை இருக்கின்ற கோரிப்பாளையத்திற்கு வந்து மிகப்பெரிய தர்ணா போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். ஆக அரசு உடனடியாக இதற்கு கவனம் செலுத்தி தேவரையாவுடைய பேரை மதுரை விமான நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி அதை தெரிவிப்பதற்காக தான் எங்கள் இந்த போராட்டத்திற்கு அனைத்து தலைவரும் முழு ஆதரவு தருகின்றார்கள். ஆக இந்த தேவர் சமுதாய அமைப்புகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம்.
Any question?
இதை நாங்கள் 2 மாதம் முன்னாடி அறிவிச்சிட்டோம். அதனால் கட்சி தொண்டர்கள், தேவர் சமுதாய அமைப்பை சார்ந்தவர்கள், தேவருடைய பற்றாளர்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் பெருந்திரளாக மக்கள் வருவாங்க. அரசு இன்னும் இந்த தேர்தலுக்கு இடைத்தேர்தலாம் நடந்ததுனால இன்னும் இதில் கவனம் செலுத்தவில்லை என்பது தெரியல. அதனால் உடனடியாக அவங்க கவனம் செலுத்தலாம். ஜல்லிக்கட்டுக்கு எப்படி தான் குறைந்த காலகட்டத்தில் அந்த பொங்கல் விழாவிற்குள்ள அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அவசர சட்டத்தை கொண்டு வந்து ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி தந்தார்கள். அதே போல தான் இதற்கும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அரசுக்கு நாங்கள் இப்போ நீங்கள் அந்த என்ஓசி கொடுப்பதை பற்றி நாங்கள் ஒரு தகவல் அறியும் சட்டத்தில் அவங்களுக்கு தபால் அனுப்பிச்சதுக்கு அந்த தபாலில் அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இதேமாதிரி ஏர்போர்ட்டுக்கெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்கவர்களுடைய பெயரை வைத்தால் அது குழப்பம், பயணிகளுக்கு குழப்பம் ஏற்படும். அதனால் அந்த ஊருக்கு நகரத்தின் பெயரிலே வைக்க வேண்டும் என்று அரசு.